அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி பலன் தனுசு ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக ரொம்ப பண கஷ்டத்துலேயும் தொழில் நஷ்டத்துலேயும் ஏமாற்றத்துலேயும் கணவன் மனைவி சண்டை சச்சரவு, குடும்பத்தில் மனஸ்தாபம், நிலப்பிரச்சனை, வீடு கட்டுறதுல முடிக்க முடியல, பாதியில் நின்றுடுச்சு, அதுக்கான அமௌண்ட் இல்லை, சொத்து வாங்கலாம்னு நினச்சோம், இடம் வாங்கலாம்னு நினச்சோம், பூமி வாங்கலாம்னு நினச்சோம். ஸோ என்ன அப்படின்னா அது முயற்சிகள் பாதியிலே நின்றுடுச்சு. இந்த மாதிரி பல பிரச்சனைகள், லோன் கட்ட முடியாத பிரச்சனைகள், இது போன்ற ஏகப்பட்ட பிரச்சனைகள், மாளாத பிரச்சனைகளில் டிப்ரெஷன் ஆகி படாத பாட்டுப்பட்ட தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பாதசனியானது முடிந்து விட்டது. எப்போ அப்படின்னா இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த டிசம்பர் இருபதில் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலும் திருநள்ளாறு சனி பெயர்ச்சியாக சனி பகவான் உங்களுடைய பாத சனியை முற்று பெற்றுவிட்டார். அடுத்தது உங்களுடைய தைரியம் வீரியம் விஜயம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது இடத்தில் அமர்கிறார். மகரமிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகிவிட்டார். இந்த மூணாவது இடம் அப்படிங்கிறது இளைய சகோதர ஸ்தானம், உங்களுடைய வெற்றி ஸ்தானம், உங்களுடைய கல்வி சொல்லக்கூடிய ஸ்தானம். அனைத்து விதங்களிலும் வெற்றி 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 என்று தரக்கூடிய ஸ்தானம் அதுதான். ஸோ என்ன அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். தொழிலில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வெற்றிகளை காணக்கூடிய ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி ஆறு. பண வரவு சிறப்பாக இருக்கும். இளையோர்கள் வழியில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நிவர்த்தியாகும். உடல்நிலை சீராகும். தங்களுடைய சந்தோஷ மிகுதியில், அதாவது தங்களுடைய மகிழ்ச்சிக்காக அதிகம் செலவிடக்கூடிய ஆண்டாகவும் இருக்கிறது. சரிங்களா? பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்துட்டு இருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடும் குலதெய்வத்தினுடைய அனுகூலமும் ஆசீர்வாதமும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. பத்தாம் இடத்துல கேது பகவான் இருந்துட்டு இருக்கிறதுனால அநேக பேருக்கு பணியில் மாற்றம் செய்ய வேண்டிய நேரமோ தொழிலில் மாற்றம் செய்ய வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. ஸோ என்ன அப்படின்னா ஆல்ரெடி மாறி இருப்பீங்க, இனிமேல் சிறப்பாக இருக்கும். இப்போ மாற்றம் பெற்று வந்த தொழிலும் மாற்றம் பெற்று வந்த பணியிடமும் சிறப்பாக சிறக்கும். வருமானம் பெருகும். பணிபுரியும் இடத்துல நல்ல நட்புகள் கிடைக்கும், நல்ல ஒரு பெயர்கள் கிடைக்கும். அதே போல் தொழிலில் நல்ல ஊழியர்கள் கிடைப்பாங்க, நல்ல தொழிலாளிகள் கிடைப்பாங்க. நீங்கள் ஒரு நல்ல முதலாளியாக இருக்க முடியும். அதே போல் பணி செய்கிற இடத்துலையும் ஒரு நல்ல பெயர் புகழ் வாங்க முடியும். அந்த ஒரு சிறப்பு தரக்கூடிய அமைப்பில் தான் குரு பகவான் இருந்துட்டு இருக்காரு. உங்கள் ராசியை நோக்கிட்டு இருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா சகல விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டுக் கொள்வீர்கள் என்பதில் சிறிதும் மாற்றமில்லை.
தெய்வ காரியங்களில், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில், ஆன்மீக வழிபாட்டில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீர்கள். தந்தை வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் அகலும். தந்தை வழி உறவுகளாலும் நன்மை கிடைக்கும். அதே போல் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் இது இருக்கிறது. ஸோ இந்த சனி பெயர்ச்சியானது அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் அளித்து தரக்கூடியதாகவும் இருக்கிறது. திடீர் பணவரவை பெற்றுத்தரும். தொழிலில் வேற்று மொழி பேசக்கூடியவங்களுடைய தலையீடுகள் அதிகமாக இருக்கும். மாநிலம் விட்டு மாநிலம், நாடு விட்டு நாடு தொழில் செய்யக்கூடிய யோகத்தையும் தருகிறது. வெளிநாட்டில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு தன் தாய்நாடு திரும்பி வரக்கூடிய எண்ணங்களை உருவாக்கி வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். இங்கு பல பேர் அங்கு பணியினுடைய விசா முடிந்து சொந்த நாட்டுக்கு வந்து தொழில் செய்யலாம் என்று நினைத்து கொண்டு அந்த தனுசுக்காரர்கள் எல்லாம் வந்து தொழிலை ஆரம்பித்து சிறப்பாக வெற்றி காண முடியும். காரியதாமதங்கள் தடையின்றி நடக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிதாக மனை, வீடு, சொத்து வாங்குவீங்க. வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இதுவரை தடையற்று இருந்தது எல்லாமே இனி எல்லாமே தடையற்று போய்விடும். எல்லா தடைகளுமே அகன்றுவிடும் என்றுதான் சொல்வேன். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக முடியும். இதுவரை இந்த கேதுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்த மூல நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, கல்யாணம் தட்டி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நல்ல வரன் அமையலையே அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டிருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு மனநிறைவு, மன மகிழ்வு ஏற்பட்டு திருமணமானது நடைபெறும். சகல சௌபாகியங்களையும் கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சி தான் இது. ஸோ என்ன அப்படின்னா, சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு செய்யுங்க. தேய்பிரை அஷ்டமியில் கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகிவிடும். அதே போல் சனிக்கிழமை நாளில் துளசி மாலை கட்டி சென்று அந்த துளசி மாலையை ஆஞ்சநேயருக்கு சாற்றுவதும் வெற்றிலை மாற்றி சாற்றுவதும் வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். மாதம் ஒரு முறையாவது வெற்றிலை மாலை சாற்றுங்கள் ஆஞ்சநேயருக்கு. உங்களுடைய எண்ணம், செயல் ஆகியவற்றிலும் தொழிலிலும் ஏற்படும் அனைத்து தடைகளும் நிவர்த்தி செய்து எந்த காரியங்களும் செய்ய போனாலும் உங்களுக்கு அந்த காரியங்கள் வெற்றியடையக்கூடியதாக வெற்றி கொடுக்கக்கூடிய வெற்றி மாலை அணிவித்து வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நன்றி.